முடியாது.
அது வருவாங்க என்னோட எதிராக பேசுறாய்.
முகமாக என்னோட எதிராக பேசுறாய்.
போடா. அடி விதமாக என்னோட எதிராக பேசுறாய், விதமே ஏதுன்னு சொல்லடா. அட மட்டி பையன் நீ இல்லடா.
முகமாக என்னோட எதிராக அருமையில இல்லடா.
அட இனிய சொன்னாலும் இனிக்காத உன் வார்த்தை.
உங்கள் சொல்ல நீக்கட மாட்டேன்.
அட இனியதை சொன்னாலும் இனிக்காத உன் வார்த்தை.
வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும்.
வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும்.
என் 600 குடும்பங்கள் எல்லாம் எவ்வளவு கஷ்டப்படுது.
வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும்.
மேல லைட் ஏறி
வந்த துன்பம் எது வென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, வாடி நின்றால் ஓடுவதில்லை.
ஏன் கீழே உட்காந்து வர்றேன்.
உனக்கு கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. உனக்கு கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. மயக்கமா
மயக்கமா தயக்கமா மனதிலே குழப்பமா, வாழ்க்கையே
வாழ்க்கையில் ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி.
ஏழை மனதை மாளிகையாக்கி இரவு பகலும் மாளிகையாக்கி.
ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி. நாளை பொழுதை இறைவனை கழித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடி எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். மயக்கமா
தயக்கமா மனதிலே குழப்பமா, வாழ்க்கையே.
என்னடா போடா. சொல்ல போக மாட்டேன்.
ஐயோ ஐயோ
எப்படிலாம் பேசுறாரு தெரியுமா? நம்முடைய மகனை அடித்து இப்படி கொண்டீங்க, நியாயமாங்க?
ஐயோ, இனிமே நான் வாழ மாட்டேன், இனிமே நான் வாழவே மாட்டேன்.
ஐயோ ஐயா,
ஏண்டா நான் இருக்கும் போதே இந்த 600 குடும்பத்தில் உள்ள மக்கள் ஐயோ பசி, ஐயோ பசி அப்படி என்று கத்தும் போதே அட பாவி,
ஐயா ஐயா, ஆமாங்க, காலையில கூட ஒரு ஆயா செத்துட்டாங்க. மறுபடியும் மறுபடியும் ஒவ்வொரு ஆளா செத்து கொண்டே வராங்க.
என் செவியிலே கேட்கும் போது என் வயிறெல்லாம் எரிகிறதே.
ஆமாங்க, ஆமாங்க.
என் மக்களை நான் இருக்கும் போது
ஹலோ. இந்த நாடகத்தில் அம்பேத்கர், காரல் மார்க்ஸ், அப்துல் கலாம் மற்றும் மக்களுக்காக தொடர்ந்து போராடிய தலைவர்களை நினைவுபடுத்தும் விதமாக அண்ணன் தொடர்ந்து பாட்டு பாடி நான் அதோட விட்டுருவாருன்னு பார்த்தேன். அப்புறம் பார்த்தா நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் ஞாபகப்படுத்துறாரு. அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா நாடகன்றது வெறும் புராணங்களை மட்டும் தான் சொல்லுவாங்க, தலைவர்களை பெரும்பாலும் யாரும் சொல்றது இல்லை. தலைவர்களை சொன்ன அண்ணனுக்கு எனது சார்பாகவும் என் குடும்பத்து சார்பாகவும் எங்கள் கிராமத்து சார்பாகவும் ஒரு சின்ன ஒரு பொன்னாடை போத்துக்கிறேன்.
என் கண் முன்னே என் மக்கள் சாவதை ஒரு நாளும் என்னை ஏற்றுக்கொள்ள முடியாது. குணவதி, திருமணமாகி இது நாள் வரையிலும் அவனிடத்தில் ஒன்று சொன்னது கிடையாது.
என்னங்க?
அப்படி என்றால் என் பேச்சை என் மகன் கேட்க மாட்டான், நீயும் கேட்க மாட்டல்ல?
ஆமாங்க.
அப்படி என்றால் 10 மாதம் சுமந்து எனக்கு பெற்ற பிள்ளையாக இருந்திருந்தால் நான் சொல்கின்ற வேலையை இவன் செய்திருப்பான் அல்லவா? இவன் ஒரு அனாதை தானே, காற்றிலே கிடந்தவன் தானே. அப்படி என்று
அப்படிலாம் சொல்லாதீங்க. நம்முடைய மகனை பார்த்து
இந்த கல்லு காட்டான அனாதையா காட்டில் கிடந்தீனா?
வாய் தவறி வந்துவிட்டது. நீ அனாதை கிடையாது, நீ அனாதை கிடையாது. நாங்கள் பெற்றெடுத்த பிள்ளை. ஐயோ
ஐயோ, வாய்க்கு வந்த மாதிரி பேசிட்டு நியாயமாக இது?
குணவதி,
நம்முடைய மகன் மனது எப்படி இருக்கும்?
எதை இது நாள் வரையிலும் என் மகனுக்கு தெரியக்கூடாது என்று நினைத்தோன அந்த விஷயம் என் மகனுக்கு தெரிந்து விட்டது. இதோ வாய் தவறி வந்து விட்டது. எப்படியாவது அவனிடத்திலே சொல்லி சமாளி. ஓ
அப்பா சொன்னது அது தவறுப்பா, அது தவறுப்பா. அவர் வாயை தவறி உளறி விட்டாரப்பா, வேண்டாம்.
அம்மா, மனதில் உள்ள வார்த்தை தான் வாய்விடாக வெளியே வரும். எவ்வளவுதான் மூடிபடி வளைத்தால் உண்மை ஒரு நாள் வெளியே வந்துதானப்பா தீர வேண்டும். ஆயிரம் இருட்டுகள் ஒன்றாக சேர்ந்தாலும் ஒரு தீக்குச்சி வெளிச்சத்தை யாராலும் மறைக்கவே முடியாதப்பா.
இல்லப்பா.
என்னை கானகத்திலிருந்து கண்டெடுத்து வந்திருந்தால் தான் பெற்ற மண் போய் இத்தனை ஆண்டு காலம் வளர்த்தேன் அல்லவா? உங்களுடைய பெருமை,
கள்ளிக்காத்தா,
ஐயோ,
உங்களுடைய உழைப்பு யாரால் ஈடுகட்ட முடியாதப்பா.
கள்ளிக்காத்தா, கள்ளிக்காத்தா,
உன் மனசை கழிச்சு விட்டிய நியாயமாக இது?
அந்த ஒரு விஷயத்தை நீ மறந்துவிடு.
இல்லையப்பா, இல்லையப்பா,
எங்களுக்கு பிறந்தவன்
முடியாதப்பா.
இதுவரையிலும் அப்படித்தான் நான் வாழ்ந்து கொண்டு வந்தேன். ஆனால் எப்போது உங்கள் வாயிலிருந்து அந்த வார்த்தை வந்து விட்டதோ அப்பா.
கள்ளிக்காத்தா,
அவர் தவறாக சொல்லிட்டாரப்பா.
ஏதோ மகன் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறானே, ஆதங்கத்தில் பேசிவிட்டேன். என்னை மன்னித்து விடு, என்னை மன்னித்து விடப்பா. நாங்கள் பெற்றெடுத்த பிள்ளை இந்த 600 குடும்பங்களை காப்பாற்ற வேண்டும் என்ற கோபத்தில் நான் அப்படி பேசிவிட்டேன்.
உண்மைதானப்பா.
மன்னித்து விடப்பா.
இல்லையப்பா. அப்பா, அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம்? அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய் பாசம்? ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் வாசம்.
மகனே,
உன் வேர்வை துளிதான் பணம் படிக்கும் இதிகாசம். உன்னை விட பூமி இல்ல, உன்னை விட சாமி இல்ல.
அப்பா
சொல்லும் வார்த்தை ஏதும் இல்லாம சொல்ல விட வேதம் இல்ல. கண்ணில் உண்டான பாசத்துக்கு முன்னே கடவுளு கூட நிகர் இல்ல அப்பா.
குணவதி,
பாத்தீங்களாங்க?
அப்பா உன் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம்?
அப்பாவும் தனக்கு இணையாக மாட்டாய்.
மகனே கல்விகாத்தா, இல்லையப்பா, என் மீது நீ வைத்திருக்கும் பாசத்தை அளவிட முடியாது.
அப்பா, அழாதப்பா.
ஏதோ வாய் தவறி உளறிவிட்டேன் அப்பா, என்னை மன்னித்து விடு
வறுமையை சொன்னதில்லை, வாடி மனம் நின்னதில்லை.
வறுமைய சொன்னதில்லை, வாடிமானோ நின்றதில்லை.
வறுமையை சொன்னதில்லை, வாடி மனம் நின்னதில்லை. எதையுமே தனக்கு நீ இதுவரை எண்ணவில்லை. சொத்து சுகம் பந்ததில்லை, ஒரு சொந்தம் மல்லி தந்ததில்லை. எத்தனைய துன்பத்திலும் நீ யாரையும் நொந்ததில்லை. உழைச்சி வளர்ச்சி நீ ஓடானே, நான் எழுத படிக்க நீ ஏடானே.
மகனே.
உழைச்சி உழைச்சி நீ ஓடான, எழுத படிக்க ஏடான.
உழைச்சி வளர்ச்சி நீ ஓடானே, நான் எழுத படிக்க நீ ஏனான நேர்ம வழி போகும் பேரான நிலைச்சி நிக்க நீ தேரான அல்லும் பகலும் துயர கடல் நீராடி என்னால மரமாளக்குன போராடி.
ராஜா, மேல ஒயர் போடுறா.
அப்ப அல்லும் பகலும் துயர கடலில் நீராடி என்ன ஆள மரமா ஆளாக்குன போராடி. அப்பா அப்பா உன் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பா உன் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம்.
சத்யா, அந்த வாங்க ஃப்ரீயா இருக்கு. மேல ஒயர் இருக்குதுல்ல.
அப்பா நீ மந்திரமா பாடுபட்ட எந்திரமா,
மகனே கலிகாத்தா, சொல்றத கேள்றா.
அப்பாடி மந்திரமா பாடுபட்ட
உனக்காக படி.
இவ்வளவு கஷ்டம் உனக்காக தானடா.
எந்திரமா.
அப்பா நீ மந்திரமா பாடுபட்ட எந்திரமா, நம்பிக்கையா நீ இருந்த நான் வளர்ந்த கோபுரமா, ஓயாத சக்கரமா, கண்ணில் வைப்பாய் பத்திரமா, பத்திரமா நீ வளர்த்த பாங்கடா சொல்லணுமா.
அவ்வளவு
தோளில் சாய்த்தன்ன ஆராட்டி, துவட்டி விழும்போது சீராட்டி,
கலிகாத்தா.
உன் வார்த்தையை உன் மகன் எப்படிமா பாரு.
பகவதி,
தோளில் சாய்த்தன்ன ஆராட்டி, துவட்டி விழும்போது சீராட்டி, பாச மலர் தூவி பாராட்டி, பக்க துடனில் வழிகாட்டி, என்ன வளர்த்த உன் பாசந்தான் மாறாது, ஏழு ஜென்மத்திலும் நான் பட்ட கடந்தான் தீராது. அப்ப என்ன வளர்த்த உன் பாசந்தான் மாறாது, ஏழு ஜென்மத்திலும் நான் பட்ட கடந்தான் தீராது. அப்பா அப்பா உன் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பா உன் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய் பாசம். ஓடு ஊரத்தும் நாடி நரம்பெல்லாம் உன் வாசம், உன் வேர்வை தூளி தான் பண்ணா படிக்கும் இதிகா.
ஆயிரம் வரை சொன்னாலும் காரணத்தில் கிடைத்தாலும் என் அனாதை என்று மற்றவர் சொன்னாலும் இந்த உலகமே எதிர்த்தாலும் இதாம எனக்கு தாய், இதாம எனக்கு தந்தை.
உண்மைதானப்பா? ஆமாப்பா.
அப்படி நானும் உன்னுடைய தாயும் உண்மைதான் என்றால் இந்த தகப்பன் செய்யும் தொழிலை இந்த 600 குடும்பங்களை காப்பாற்ற வேண்டும் என்றால் என் தொழிலை நீதான் செய்யணும்.
அப்பா நான் காப்பாற்றுகிறேன்பா, நான் காப்பாற்றுகிறேன், நான் செய்யறேன்பா, நான் செய்யறேன்.
அப்ப திருட போடா.
அப்பா, திருடித்தாங்கி இந்த கள்ளிக்காட்டு மக்களை காப்பாற்ற வேண்டிய அவசியம் எனக்கில்லை.
அப்படியா?
ஏனென்றால் நான் படித்தவன், பண்பானவன், நல்லவன், நாளும் தெரிந்தவன். அதனால் இவர்கள் யாரும் உழைக்க விடாமல் நீங்கள் ஒருவர் மட்டும் இரவிலே சென்று வருவனத்தில் கொள்ளையடித்து வாட வைத்துக் கொண்டு எல்லாம் இந்த நாட்டு மக்களை எல்லாம் இனி அப்படி செய்ய விடாமல், ஆமா, கள்ளிக்காட்டு மக்களை எல்லாம் உழைக்க வைக்கப் போகிறேன்.
ஆகையா உழைப்பா என் நாட்டு மக்களுக்கு.
நெற்றி நிலத்தை சிந்தி இந்த கள்ளிக்காட்டில் வாழக்கூடிய அனைத்து மக்களையும் கள்ளிச்செடியெல்லாம் அழித்து நிலத்தை எல்லாம் சமப்படுத்தி ஏர் பூட்டி விவசாயம் செய்து விட்டால் நெல்மணிகள் விளையும் அல்லவா, தானியங்கள் விளையும் அல்லவா? அப்படி தானியங்களையும் நெல்மணிகளையும் விளைய வைத்து இந்த கள்ளிக்காட்டு மக்களை எல்லாம் பசி இல்லாமல், பஞ்சம் இல்லாமல், பற்று இல்லாமல் என்னால் வாழ வைக்க முடியும் அப்பா.
ஏன் மக்களையா?
ஆமா,
இதனால் வரைக்கும் ஒரு வேலை கூட செய்தது கிடையாது.
அதனால்தான் வந்த வேலையே இதுதான். இனி வரும் காலமெல்லாம் அவர்கள் எல்லோரையும் உழைக்க வைக்கப் போகிறேன்.
அப்படியா?
உழைக்க வைத்து உழைத்தால் தான் உலகத்தில் உயர முடியும் என்ற எண்ணத்தை அவர்களுக்கு கொண்டு நான் வருகிறேன் அப்பா.
சரி, எது எப்படியோ இந்த 600 குடும்பங்களை நீ காப்பாற்ற வேண்டும் என்றால் நீ விவசாயம் செய்கிறாயோ அல்லது திருடுகிறாயோ அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. இந்த 600 குடும்பங்களும் நன்றாக இருக்க வேண்டும், அவ்வளவுதான்.
அப்பா, எந்த ஒரு குறையும் இல்லாமல் நான் காப்பாற்றுகிற செய்தி உங்கள் காதுக்கு வரும்
ஆனால் ஒன்று, விவசாயம் என்ற ஒரு பெயரை உச்சரித்து விட்டாய்.
நிச்சயமாகவே.
நன்செய் பொன்செய், அப்படி நன்செய் பொன்செய் என்ற கிராமங்களை இந்த கள்ளிக்காட்டை சமமாக்கி ஒவ்வொரு ஏக்கருக்கும் ஒரு கள்ளி செடியை நட்டு வழிபட்டு வர வேண்டும்.
ஆமா,
ஒவ்வொரு ஏக்கருக்கும் ஒரு கள்ளி செடியை நட்டு நிச்சயமாக அதை ஒரு குடும்பமாக பாவித்து அதை நீ வளர்த்து இந்த 600 குடும்பங்களுக்கு உண்டான சேவையை நீ செய்ய வேண்டும்.
ஒன்றாவது இருக்க வேண்டும். அப்படியாகட்டும் அப்பா.
இவ்வளவுதான்.
அப்பா,
ஊடு கொளுத்திய.
அம்மா, உங்கள் இருவருக்கும் இதோடு ஓய்வு.
அப்படியா?
நாட்டு பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
சரி, ஊடு கொளுத்திய, ஊடு கொளுத்தி
அப்படியாப்பா.
வீடு கொளுத்தியா?
வா.
நான் கொளுத்தியா?
பேரன்பு கொண்ட பெரியவர்களை, தாய்மார்களை, நாடகங்களை ரசிகரே, உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய ஆரணி மகேஸ்வரி நாடக மன்றத்தின் சார்பாக முதற்கண் வணக்கம். இதே கிராமம் மணியம் அசேஷம் தலைவர், துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், கிராம பெரியோர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள் மற்றும் குழந்தைகள் இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து எங்களுடைய ஆரணி மகேஸ்வரி நாடக மன்றத்தை பாராட்டி கிராம காணிக்கையாக கொடுத்த காணிக்கை சுபோஜயம். அது மட்டுமல்லாது அருகாமையில் இருக்கக்கூடிய செஞ்சி கிராமத்தைச் சேர்ந்த புருஷோத்தமன் என்று சொல்லக்கூடிய கலை அன்பு நண்பர், இதோ என் அருமை தம்பியாக விளங்கக்கூடிய ஆசை தம்பி, அருமை தம்பி, பண்பிலும் பாசத்திலும் சிறப்பான தம்பி. இருந்தாலும் இந்த வேலையை செய்யக்கூடாது என்று சொன்னால் நிச்சயமா அந்த வேலையை செய்ய மாட்டான்.
இந்த வேலையை தான் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த வேலையை செய்து முடித்து தான் அடுத்த வேலையை செய்வான். அப்பேற்பட்ட பாசத்திற்குரிய என் அருமைக்கும் என் உடன்பிறவா தம்பி, பாசமான தம்பி, பணிவான தம்பி, அருகாமையில் இருக்கக்கூடிய கொங்கரைப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த என் உயிருக்கும் மேலான என் உடன்பிறவா பாசமான தம்பி. தம்பி உன் பேர் என்ன?
அடா பாவி, உயிருக்கு மேலான தம்பி, பாசத்துக்கு மேலான தம்பின்னு சொல்லிட்டு கடைசியா பேரு என்னன்னு கேட்ட பாத்தியா?
நான் முன்னாடியே சொல்லிட்டேன்டா, ஒரு ஊருக்கு ஒரு பேர் வச்சுன்னு வரேன்.
நீ வேற கம்முன்னு கிடையாது.
சத்தியமா சொல்றேன், ஏடிஎம்ல கொள்ள அடிச்சது நீ தான்.
டேய் சௌர தம்பி
ஏடிஎம்ல கொள்ள அடிச்சது நீ தான். தொழிற்பேட்டில உண்டிய திருடினது நீ தான்.
அதெல்லாம் இங்க உனக்கு கேட்டாங்க இப்ப.
ராயனூர்ல தாம்பலத்தட்டுல இருந்து காசு எடுத்துன்னு, தாம்பலத்தட்டுல இருந்து காசு எடுத்துன்னு வந்து
ராயனூர் என்ன இருக்குன்னா
நீ வேற கம்முன்னு இல்ல. அது அவங்கள எடுத்து எடுத்து போக சொன்னாங்க. நீ வேற சும்மா கம்முன்னு இருங்க.
செஞ்சி கிராமத்தைச் சேர்ந்த புருஷோத்தமன் என்று சொல்லக்கூடிய கலையன்பு நண்பர், இதோ எனது அருமை தம்பியாக விளங்க ஊர் சுத்திய என்ன பேரு உன் பேரு? பேரை சொல்றா,
உண்ணாமலை உண்ணாமலை
உண்ணாமலை இல்லப்பா, அண்ணாமலை.
என் பேரை சொல்லு.
கோழி திருடி, கோழி திருடி.
சத்திய சீலன் சொல்லக்கூடிய சத்யா.
கோயில் திருடுமா
ஏண்டா ஏதோ மழை பெஞ்சிட்டு, செங்கல்பட்டு சைடு மழை பெஞ்சது, ரெட்டைக்காரி வச்சாங்க, மழையில நாடகம் பயில நின்று போயிடுச்சு.
வண்டி எடுத்தம்பா, வண்டியில என்னன்னு பார்த்தா இந்த கம்யூனிட்டி 2 கோயில் திருடி வச்சுக்கிறான் உள்ள. இன்னைக்கு ரெட்டை காலி தான் சட்டை போட்டான்.
நீ வேற இல்ல, அதெல்லாம் நாளைக்கு போய் கூட கொடுக்க மாட்டாங்க.
அதனால கொங்கரைப்பட்டு கிராமத்தை சேர்ந்த சத்தியசீலன் என்று சொல்லக்கூடிய சீலன் அவர்களை பாராட்டி,
சரி போ, ஏதோ போ.
சத்தியசீலன் தானே, சத்யா என்று சொல்லக்கூடிய சத்தியசீலனை பாராட்டி சத்தியமா ஒண்ணுமே கொடுக்கல.
ஆமா, சத்தியசீலன். பாத்தியா, போய் திருந்த காசு
எங்க கஷ்டப்பட்டாரோ, கடின உழைப்பாளி மாதிரி தெரியுது.
சாதாரண ஆள் கிடையாது. அடிச்சு கீப்பா அப்படியே அவன்
அடிக்கிறாளா?
சத்தியமாதான் ட்ரம்ஸ் எல்லாம் அடிப்பான்.
அப்படியா?
ஆமா ஆமாங்க, ஆமா.
அவர் செய்யக்கூடிய தொழில் மேலும் மேலும் வளர வேண்டும்.
தனம் பெறலாம், தானியம் பெறலாம், குணம் பெறலாம், குபேர சம்பத்து பெறலாம்.
சபாஷ்.
கொடுக்க வேண்டிய உள்ள படித்த
ஏய் ஏய் ஏய், அது விடு.
என்ன மாதிரி இருக்கிறாங்க.
இந்த ஊர்ல பொண்ணு கிட்ட போனியா?
இந்த ஊர் இல்ல, அவங்க அம்மா ஊரு.
டேய், நீ பொண்ணு கிட்ட போற அடுத்த மாசம் 18ஆம் தேதி கல்யாணம், ஆவணி 18.
ஆமா, கொங்கரப்பட்டி.
அந்த பாப்பா ஒரு நாள் உள்ளூர் பொண்ணா? அவங்க மாமியார்ன்றாங்க.
அவங்க மாமியார் தான், அவங்க பெரிய மாமியார்.
பெரிய இந்த ஊரா?
அவங்க ஊர் இந்த ஊரு, அவங்க அம்மா ஊரு.
உங்க வருங்கா பண்ணிட்டு பெரியம்மா.
ஏம்மா எங்கம்மா கை தூக்குங்க அந்த அம்மா?
ஆ, பெரிய அம்மா. அது வேற வேணாம், எதனா சொல்லி விட்டுருவாங்க.
இல்ல நான் எதுவும் சொல்லடாது. ஏடிஎம்ல திருடுறான் மாமா.
யாரு வேற ஏடிஎம் இப்ப கேட்டாங்க.
ஏடிஎம்ல திருநாங்களாம். யாருக்கு எடுத்து போவாங்க?
ஏய் ஏய் இல்ல செம்ம சரியா போச்சு அவனுக்கு.
ஓ வாங்கல, எடுத்து முடியுங்களா?
டேய் ஊடுகொளுத்தி, இங்க வா.
ஐயா.
என் மகன் விவரம் அறியாதவன்.
ஆமாங்க.
ஏதோ விவசாயம், ஏதோ மம்டி பிடிக்கணுன்றான், ஏதோ மண்ணை நிறவணுன்றான்.
ஆ ஆமாங்க.
கஷ்டப்படாத என் நாட்டு மக்களை கஷ்டப்படுத்த போறான்னு நினைக்கிறேன்.
ஆமா.
கூட இருந்து இந்த மக்களுக்கு எந்த ஒரு குறையும் வரக்கூடாது.
ஆ சரிங்க.
என் பிள்ளையும் சரியா பாத்துக்கணும்.
சரி.
இந்தா கொடுத்து விட்டேன் வாளை.
ஐயா, கொடுத்து விட்டீர்கள் வாழை, அறுத்து விடுகிறேன் அவனுடைய.
ம்.
இல்ல இல்ல, சரி செடி செட்டெல்லாம் சொல்றேன். சரி, நீ கொடுக்க மாட்டே போல சாமான.
மகனை கள்ளிக்காத்தா, இந்த கள்ளிக்காற்றை எல்லாம் சமப்படுத்தி என் மக்களுக்கு உழைப்பு என்னவென்று புரிய வைத்து அவர்கள் தானே உழைத்து தானே சாப்பிடுகின்ற அளவுக்கு அவர்களை வளர்க்க வேண்டும்.
அப்பா புரிய வைத்து உடைக்க வைத்து அடடா பக்குவப்படுத்துகின்றேன்.
வரட்டுமா?
புறப்படுங்க புறப்படுங்க புறப்படுங்க.
நீ பாத்துறேன், போ போ. ஏங்க.